ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா செஞ்ச பெசரட் உப்புமா தோசை. இது ஒரு ஆந்திரா டிஷ்ஷு. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நானுமே இந்த ரெசிபியை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி டேஸ்ட் பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் நல்லாவே இருக்குது. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பெசரட் உப்புமா தோசை செய்யறதுக்கு எல்லா சாமான்களையும் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் முழு பச்சை பருப்பு, இது வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி, நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இந்த பச்சரிசியும் உளுந்தம்பருப்பும் ஒரு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருக்கேன். இந்த பச்சை பருப்பு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இந்த முழு பச்சை பருப்பு, பச்சரிசி, உளுந்து, டேஸ்ட்டுக்காக இஞ்சி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஃப்ரெஷ் கருவேப்பிலை இலைகள் ஒரு இனுக்கு போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பாக சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். நல்லா அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். பவுலுக்கு மாற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியை மிக்சி ஜாரில் நல்லா வாஷ் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு தான் இதை நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக சோடா உப்பு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு சிலர் அரிசியும் உளுந்து சேர்க்காம வெறும் அந்த பச்சை பருப்பை மட்டுமே போட்டு செய்வாங்க. அது வந்து ஒரு ரா ஸ்மெல் இருக்கும். கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி அரிசி ஒரு ரெண்டு ஸ்பூனும் உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூனும் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சி விட்டு எடுத்திருக்கேன். இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து சூடாக ரவா உப்புமா செஞ்சு எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி தெரியுங்கிறதுனால இதை நான் வந்து வீடியோவாக போடலை. அதனால் ஒரு ஐம்பது கிராம் ரவை போட்டு இந்த மாதிரி உப்புமா ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தளதளன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இதுவும் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம தோசையை வார்த்தரலாம். நான் வந்து இரும்பு தோசைக்கல்லில் வெங்காயம் நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். இதே நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நீங்கள் எண்ணெய் சேர்க்காமையும் இதை தேய்ச்சி எடுக்கலாம். இப்போ ஒன்றரை கரண்டி மாவு போட்டு நல்லா தோசையை நைஸாக வார்த்துக்கோங்க. கனமாக இருக்க வேண்டாம். கனமாக தேய்ச்சிட்டிங்கன்னா லேசாக வழுவழுப்பு தன்மையோடு இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி வார்த்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாக வெந்துடும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச ரவா உப்புமா ஒரு அரை கரண்டி அளவுக்கு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இதுவுமே கனமாக இருக்கக்கூடாது. நல்லா தோசையை எப்படி தேய்ச்சி எடுத்தோமோ அதே மாதிரி மேலே நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கோங்க.
கனமாக தோசையை தேய்ச்சிட்டு கொஞ்சம் நிறைய நீங்கள் ரவா உப்புமா போட்டு செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ரவா உப்புமானாலே நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நைஸாக வார்த்து விட்டு எடுத்திங்கன்னா ரவா உப்புமா சேர்த்து செஞ்சுருக்கோன்னு அவங்க நம்பவே மாட்டாங்க. ஒரு ரவா போட்டு கிறிஸ்பியாக தோசை செஞ்சோன்னு தான் நினைப்பாங்க. இதுக்கு மேலே நெய் விட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சு கிறிஸ்பாக இதை வேக விட்டு பார்க்கலாம். மிதமான தீயில மூணு நிமிஷம் நல்லா கிறிஸ்பாக வெந்திருக்கு. அருமையாக கிறிஸ்பாக டேஸ்ட்டாக இந்த பெசரட் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிக்கவே வேணாம். டவுட் இல்லாமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாகவும் இதை கொடுக்கலாம். டின்னருக்கும் இதை ரெடி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். இந்த பெசரட் தோசைக்கு சைட் டிஷ்ஷாக இஞ்சி சட்னி, கார சட்னி, இது ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.